ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நாதஸ்வரத்தை ஒருவன் உரையிலிட்டு கொண்டிருந்தான். மேளம் வாசித்தவன் தயக்கத்துடன் அப்பா அருகில் வந்தான். அப்பா ஜமுக்காலத்தில் சரிந்திருந்தார். அம்மா பக்கத்தில் உட்கார்ந்து மெல்ல விசும்பி கொண்டிருந்தாள். அண்ணாதான் மேளக்காரனை சற்று நகர்த்தி கொண்டு போனான். தூரத்தில் இருக்கும்போதே அண்ணாவின் குரல் வேகமாக கேட்டது. அண்ணாவுக்கு கோபம் யார் மீதென்று தெரியவில்லை. இந்து இது யாருக்கோ நிகழ்ந்தது போல வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். அவளுக்கே சற்று ஆச்சரியமாகத்தான் இருந்தது, எப்படி தன்னால் இவ்வளவு விட்டோத்தியாக இருக்க முடிகிறது என்று. ஆனால் அப்பா பாவம்தான், அவர்தான் இந்த கல்யாணத்திற்காக ரொம்ப சிரமப்பட்டிருக்காரு. அண்ணா கொஞ்சம் உஷார் பேர்வழிதான். கல்யாணத்திற்கு பின் வீட்டை முற்றிலுமாக புறக்கணித்தான். அப்பா இவளுக்கென்று நிறைய வரன்கள் கொண்டு வந்தார். ஒன்றும் சரியாக அமையவில்லை. எல்லாம் பணம்தான். அப்பா ஏழை குமஸ்தா, இப்படி அப்படி வாங்க தெரியாதவர். இந்த மாப்பிள்ளை முடிந்ததில் அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். இவளுக்கு ஒன்றும் பெரியதாக சந்தோஷமில்லை. இவளின் கனவுகள் எல்லாம் கருகி வெகு நாட்களாகிவிட்டன. அப்பா இந்த கல்யாணத்திற்காக தகுதிக்கு மீறிய கடன் வாங்கியிருந்தார். எல்லாம் வீண். இந்த கல்யாணம் நின்று போய்விட்டது. யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக கூட இந்த கல்யாண மண்டபம் குழந்தைகளின் கூச்சலும் பெண்களின் அலைச்சலுமாகத்தான் இருந்தது. டிஃபன் சாப்பிட்டு கொண்டிருந்த மாப்பிள்ளையின் தந்தை புன்னகை மாறி நெஞ்சை பிடித்து கொண்டு சரிந்தபோதுதான் எல்லாம் மாறிவிட்டது. மண்டபத்தில் கூச்சல் கிளம்பியது. அப்போதுதான் இந்துவுக்கு கண்மை எழுதி கொண்டிருந்தார்கள். அம்மாதான் முதலில் ஓடி வந்தாள். போச்சுடி, மாப்பிள்ளையோட அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்கா, ஆஸ்பத்திரிக்கு எல்லாரும் போயிருக்காங்க. அப்பாவும் அண்ணனும் ஓடி இருக்காங்க. சரியாக அரை மணி நேரம் இருவரும் வந்து விட்டார்கள். அப்போது அப்பா ஜமக்காலத்துல சரிந்தவர்தான். அண்ணாதான் சொன்னான் அவர் செத்துட்டாருன்னு. அம்மா சுவரில் மோதிக்கொண்டு அழுதாள். சனினே சனினே என்று அண்ணா இவளை பார்த்து கத்தினான். இவளுக்கு கோபம் வரவில்லை, அழுகையும் வரவில்லை, பயம்தான் வந்தது. அதுவும் அப்பாவை நினைத்துதான். அப்பாவுக்கு நிறைய இழப்பு, பண கஷ்டம் மட்டுமல்ல மன கஷ்டமும் தான். எழுந்து போய் அப்பாவுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் போலிருந்தது. அப்பாவை சுற்றிலும் கூட்டம், ஆள் ஆளுக்கு பேசினார்கள். இவள் மேல் அநியாயத்துக்கு இறக்கப்பட்டார்கள். சமையல் ஆள் வந்து அண்ணாவின் தோள் தொட்டான். சாப்பாடு எல்லாம் கொண்டு போய் கொட்டு, இந்த கல்யாணம் நடக்காது. அண்ணா ஸ்ட்ராங்கா கத்தினான். அண்ணி அவன் அருகில் போய் அவன் கைகளை பிடித்து கொண்டாள் ஒரு ஆறுதலுக்காக. இந்துவுக்கு சிரிப்பு வந்தது. எல்லாம் நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் கலைய ஆரம்பித்தது. நெருங்கியவர்கள் மட்டும் மிஞ்சி இருந்தார்கள். மாமாதான் அப்பாவை கொஞ்சம் காபி சாப்பிட சொல்லி கொண்டிருந்தார். அப்பா எழுந்து உட்கார்ந்தார். அங்கிருந்தே இவளை பார்த்ததும் தலையில் அடித்து கொண்டார். போச்சுமா, எல்லாம் போச்சு, அப்பா அழாதீங்க. மனசுக்குள்ள அப்பாவை சாந்தப்படுத்தினாள். அப்பா அழாதீங்க, கல்யாணம் நின்று விட்டது. ஆம், இதில் நம் பங்கு எதுவும் இல்லை, பணம் நஷ்டம்தான், விடு.
இன்னொரு முறை இந்த அவஸ்தை வேண்டாம். அண்ணா விடவில்லை. என்ன பண்ண போறீங்க இப்போ? அண்ணா வேகமாக கேட்டான். தெரியலடா. அப்பாவின் குரல் கம்மியா இருந்தது. இப்ப சொல்லு, இது தரித்திரம். இவ்வளவு செலவு பண்ணாதேன்னு சொன்னேன், கேட்டீங்களா? இனிமே அவ்வளவுதான். தாலி கட்டுறதுக்கு முன்னாலேயே அப்பன் போயிட்டான். அண்ணா குறுமாய் பேசினான். டே டே, அது பாவமடா புலம்பினார். அண்ணா மேல கோபம் வந்தது. ராஸ்கேல், பேசாதடா என்றார். பெண் சுகத்திற்காக பெற்றவர்களை உதறி தள்ளிய நாய் அதட்டுகிறது. அடங்கி கொண்டாள். மெல்ல எழுந்தாள். அப்பாவை நோக்கி நடந்தாள். அப்போதுதான் அவன் உள்ளே நுழைந்தான். மாப்பிள்ளை சூரியகுமார். அப்பா சடாரென எழுந்தார். பாய்ந்து போய் அவன் விரல்களை பற்றி கொண்டார். மெல்ல குலுங்கினார். இந்து ஆச்சரியத்துடன் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். சூர்யா மெல்ல அப்பாவை தட்டி கொடுத்தான். நடக்கக்கூடாதது நடந்துடுச்சு. தப்பு யார் மீதும் இல்லை. இப்ப நான் போகணும், வேற வழி இல்லை. கல்யாணத்தை நிறுத்திதான் ஆகணும். ஆனா நீங்க கலங்கக்கூடாது. இந்து தான் என் மனைவி. இந்துவுக்கு ஆறுதல் சொல்லுங்க. இன்னொரு நாள் இந்த கல்யாணம் கட்டாயம் நடக்கும் என்று சொல்லி மெல்ல அப்பா விரல்களை பிரித்து விலகி தலை குனிந்தவாறு வாசல் நோக்கி நடந்தான்.